ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
வராகி தேவி இயல்பாகவே உக்கிரகமானவள் என்பதால் இந்த அம்மனை வணங்குவதற்கு அனைவருக்குமே மனதில் பயம் இருக்கும். வீட்டில் வராகி திருவுருவ படத்தை வைத்து வணங்குவதற்கு அஞ்சுவார்கள். நாம் எல்லோரும் நினைக்கும் அளவிற்கு வராகி தேவி கோப குணத்தை கொண்டவள் இல்லை. குழந்தை மனம் கொண்ட வராகி தேவியை தன்னலம் பாராமல் கெட்ட எண்ணங்களை மனதில் வைத்து கொள்ளாமல் வணங்கினால் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவி செய்யும் தெய்வம்தான் இந்த வராகி அம்மன். பொதுவாகவே கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நான்கு நட்சத்திரங்களை கொண்டவர்கள் வராகி அம்மனை மனதார வழிபட்டாலே போதும், அவர்களுக்கு உடனடியாக பலன் கிடைத்துவிடும். இந்த நட்சத்திரம் இல்லாதவர்கள் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் வராகி அம்மனை வழிபடுவது சிறந்தது. நமக்கு இருக்கும் தீராத கஷ்டமாக இருந்தாலும், தீராத நோயாக இருந்தாலும், தீராத மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் வராகி அம்மனை நினைத்து தலைவாழை இலை விரித்து அதில் பச்சரிசியை கொட்டி பரப்பி அதன் மேல் ஒரு தேங்காயை உடைத்து இரண்டு மூடிகளாக வைத்து அதில் இழுப்பு எண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றினால் போரும். அந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டின் அருகில் வராகி அம்மன் கோவில் இருந்தால் அங்கு செய்யலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே சிறிய வராகி அம்மன் திருவுருவப் படத்தை வைத்து அதன் முன் செய்து வரலாம். வராகி அம்மனுக்கு சிவப்பு மலர் மிகவும் விருப்பமானது. அதிலும் சிவப்பு தாமரை மிகவும் பிடிக்கும். பஞ்சமி திதி அன்று வராகியை மனதார நினைத்து வழிபடுவது நல்ல பலனை தரும். வராகி அம்மனுக்கு பூண்டு கலந்து தோல் நீக்கப்படாத உளுந்து வடை, நவதானிய அடை, மிளகு சேர்த்த வடை, வெண்ணெய் நீக்காத தயிர் சாதம், நைவேத்தியம் அடை தோசை, நிலத்தின் அடியில் விளையும் கிழங்குகள், காய்கள் போன்றவை நைவேத்தியம் செய்வது சிறப்பு.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.